Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், என்னடா மலைக்கு வந்து நின்று என்ன செய்கிறாள்ன்ட்டு நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குது, சொல்கிறேன். இன்றைக்கி எங்கிட்ட மத்தியான சமையலை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். பாருங்கள் எப்படி மழை குணமாக இருக்குன்னு. இந்த மழை குணம் என்றாலே நான் மத்தியான வீடியோ எடுக்க ஓடி வந்துருவேன்னு சொல்லுங்கள். வெக்க இருக்காது, நல்லா இருக்கும் இல்லையா? அதான் நல்ல குளு குளுன்னு இருக்கு நண்பர்களே. எப்படி பார்த்தீங்கன்னா மழைக்காலம் போலாம் கிடக்கு. இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக தேங்காய் பால் சாதம், தேங்காய் பால் சோறுன்னு சொல்லுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணியை மிஞ்சிரும் தெரியுமா? அது செஞ்சு மீன் வாங்கியிருக்கேன் நான். என்ன அபரலி மீன் வாங்கியிருக்கேன், அதை பொரிக்க போகிறேன், கொஞ்சத்தை குழம்பு வைக்க போகிறேன். அப்போ இரவுக்கு ஏதாவது சமாளிக்கலாம் இல்லையா? அது செஞ்சு செம்மையாக சாப்பிட போகிறேன் நண்பர்களே. அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? இப்போ வாங்க சூப்பரான சுவையான தேங்காய் பால் சாதம் செஞ்சு அபரலி மீனை செம்மையாக பொரிச்சு சாப்பிடலாம் வாங்க. இப்போ வாங்க மீனை கழுவ போகிறேன். வெளியில் கொண்டு வந்தாச்சு நண்பர்களே. இந்த வெயில் இல்லையா, அதால் வெளியில இருந்து கழுவலாம். இங்கே பாருங்க, மீனை நல்ல வட்டம் வட்டமாக வெட்டி வாங்கி வந்திருக்கேன் பார்த்தீங்களா? இங்கே இது வந்து வெட்டியே தந்தபடியாக எனக்கு ஈஸி. அங்கே வச்சு செதிலெல்லாம் தட்டி தான் வெட்டி தந்தவர் சொல்லிட்டேன்னா. இப்போ நாங்களும் முறுக்கா வடிவ அப்படி கத்தியால் தண்டி எடுத்தால் அந்த ஊத்தியல் எதுவும் இருந்தால் வந்துடும். இந்த அந்த குடல்களை எடுத்துட்டு இப்படி இருக்கா தட்டி விட்டால் சரி. அப்போ பாருங்க மீனெல்லாம் துப்புராக்கியாச்சு. எனக்கு கழுவி எடுப்போம் மீன். இப்போ கழுவியாச்சு. இனி இருக்கா உப்பு போட்டு பிரட்டிட்டு கழுவினா சரி. ரெண்டு தடவை நல்லா வடிவாக கழுவியாச்சு. நல்லா வடிவாக உப்பை போட்டு, கல்லுப்பு போட்டாலும் நல்லதுதான். வடிவாக இந்த மாதிரி அலசி கழுவிடம்னா பாருங்க பல பலண்டு வரும் நண்பர்களே. மீன் பாருங்க வா இங்கே சரிங்களா? முதல் இருந்ததுக்கும் உப்பு கல் போட்ட அப்புறம் பார்த்தீங்களா வித்தியாசத்தை.
மீனெல்லாம் கழுவியாச்சு, வாங்க போகலாம். இதில் சின்ன வாடை சொதி வச்சுட்டேன் பாருங்க. இங்கால வந்து சோறு அவியுது. ரெண்டு அவள் தேங்காய் பால் சாதம் சாப்பிட மாட்டா. இங்கால பாருங்க மீன் வந்து பிரித்து வச்சுருக்கேன். இதில் குழம்பு வைக்கலாமான்ட்டு இதை பொரிக்க போகிறேன். என்ன கணக்க மீன் இருக்குது தானே, குழம்பு வச்சா இரவும் சாப்பிடலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். இதோட மஞ்சள் தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம். இந்த தேங்காய் பால் சாதம் கறி எதுவுமே தேவையில்லை, சும்மா ஒரு பொரியல்கள் இப்படி இருந்தாலே நல்லா இருக்கும் சாப்பிட. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இது இப்படியே கிடந்து நல்லா ஊறட்டுக்கும் கடைசியாக பொரிச்செடுக்க வேண்டியதான். வெக்கு மழை தூறினாலும் வெக்கையாக தான் இருக்கு நண்பர்களே. அதால் பார்த்தீங்கன்னா நெல்லிக்கிரஸ் கரைச்சி குடிக்க போகிறோம். இதுக்கு வந்து சீனி போட தேவையில்லை, இந்த நெல்லிக்கிரஸை விட்டாலே காணும். கரைச்சிட்டு சும்மா குடிக்க வேண்டிய அந்த மாதிரி இருக்கும். அப்போ இப்போ ஆஹா செம்மையாக இருக்குது நண்பர்களே, செம்மையாக இருக்குது. என்ன மழை தூறினாலும் ஒரு அவிச்சல் வெக்கி அடிச்சு கொண்டு தான் இருக்கு. இன்னும் அந்த குழுகா குளிர்காலம் வர இல்லை. இப்போ இதை நாங்கள் குடிப்போமா? அப்படி இருக்கு தெரியுமா, குழு குழுன்னு குடிச்சு பேர். எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. ம் குடிச்சிட்டு வரேன். ப்ரெஷர் குக்கரில் தான் வைக்க போகிறேன் தேங்காய் பால் சாதத்தை. சூடாட்டுக்கும் எல்லாருக்கும் ஜூஸை கொடுத்துட்டு வந்தாச்சு நண்பர்களே. இப்போ கடகடன்னு சமையல் வேலையை பார்ப்போம். இப்போ சூடாயிட்டு தேங்காய் எண்ணெய் சேர்ப்போம். நெய் கொஞ்சம் சேர்ப்போம். நெய்யை பாருங்க இறுகி போயிருக்கு நண்பர்களே, எப்படி இறுகி போயிருக்கேன். இங்கே இங்கே பாருங்க நண்பர்களே. இப்போ நெய்யெல்லாம் சூடாயிட்டு பிரியாணியில் பட்டை ஒரு நாலு கராம்பு, இதோட பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் வதங்கட்டுக்கும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இப்போ இது வந்து பச்சை வாசம் போய் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். தக்காளி பழம் சேர்ப்போம். இப்போ கலந்துடுவோம். தக்காளி பழம் வதங்கட்டுக்கும். இப்போ தக்காளி பழம் வதங்கிட்டு இனி வந்து புதினா இலை, அதுக்கு பிறகு மல்லி இலை. இது போடக்க நல்லா இருக்கும். பிச்சு போட்டு போடணும். போட்டுட்டு கலந்துடுவோம். இது கொஞ்சம் வதங்க. இனி அரிசியை சேர்ப்போம். அரிசி வந்து சீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்குறேன் நான்.
இப்போ அரிசியை நல்லா கலந்து விடுவோம். கலந்து விட்டாச்சு. தேங்காய் பால் சாதம் பண்ணபடியாக தேங்காய் பால் தான் இந்த அரிசியை அவிய வைக்க போகிறேன். பாருங்க, இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து நான் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் படி ரெண்டு டம்ளருக்கு மூன்று டம்ளர் தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூன்று. இதோட உப்பு சேர்ப்போம். ரெண்டு, மூன்று கரண்டி சேர்க்குறேன். கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு உப்பு பார்ப்போம் இருக்கா அப்படி இருக்குண்டு. ம் நல்ல சுள்ளன் இருக்கு நண்பர்களே. அப்படி சுள்ளன் இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் மூடி ஒரு மூன்று விசில் வச்சு எடுப்போமா. இங்கே பாருங்க, எண்ணெய் சூடாயிட்டு மீன் பொரிக்கிறதுக்கு நல்லா சூடாயிட்டு பண்ணிட்டா மீன். இதில் குழம்பு கூட்ட போகிறேன். குழம்பு தேங்காய் பால் சாதத்துக்கு குழம்பு தேவையில்லை. ஆனால் நான் குழம்பு வைக்கிறேன்னு சொல்லுங்கள். இரவுக்கு எங்களுக்கு இது வச்சு வச்சுட்டா இரவுக்கு ஏதாவது சாப்பாட்டுக்கு டக்குன்னு குழம்பு எடுத்து சாப்பிட்ருவோம் நாங்கள். என்னண்டு என்னத்தை சொல்கிறது, புட்டை வைப்பேன், இல்லாட்டிக்கே நான் ஒரு சோறை வடித்து விடுவேன். அப்படி இதோட ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் சேர்க்குறேன். புளி சேர்க்குறேன், கருவேப்பிலை. இதோட பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். தக்காளி பழத்துக்கு இந்த நரம்பை வெட்டிட்டு தான் சேர்ப்பேன் நான். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதோட குழம்பு தூள் சேர்க்குறேன். இது SOBAS HOUSE கறி பவுடர். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். நீங்களும் ஆர்டர் போடலாமா? ரெண்டரை கரண்டி சேர்த்துருக்கோம். இதோட உப்பு சேர்க்குறேன் தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு கலந்துடுவோம். இனி குழம்பை தூக்கி அடுப்பில் வைக்க வேண்டியா. இதில் வச்சா இது கொதிச்சிடும். இங்கால மீன் பொரியட்டு, இங்கால சோ சோறு தேங்காய் பால் சோறு அவியட்டு. மீன் பொரிஞ்சிட்டு எடுப்போம். பார்த்தீங்களா, சூப்பராக பொரிஞ்சிட்டு. இங்கால ப்ரெஷர் வர போதேன். இப்போ பாருங்க, ப்ரெஷர் எல்லாம் வெளியே விட்டாச்சு. இப்போ எடுத்து பார்ப்போமா? வாவ், பாருங்க எங்களோட தேங்காய் பால் சாதம் நல்ல செமையாக வந்திருக்கேன்.
சரி, தண்ணியெல்லாம் வற்றி இதெல்லாம் தேங்காய் பாலுங்க எப்படி இருக்குது பாருங்க, உத்திரி உத்திரியா அப்படியே சாப்பிட சும்மா அப்படி இருக்குமே. ஆறட்டுமா பார்த்தீங்களா? வாசம் அப்படி அவிஞ்சு கொண்டு வரைக்குள்ளேயே வாசமே மூக்க துளைக்குது நண்பர்களே. முட்டையை வச்சு தருவா? முட்டையை வச்சு மீன் பொரிச்சு இதோட சாப்பிடுவோம். ஏன் முட்டையை வச்சு தரேன்? இல்லை வச்சு தருவேன், வச்சு தரேன். நேரம் போகாது, டக்குன்னு வச்சு தரேன்னா. இப்போ குழம்பு கொதிச்சுட்டு இறக்குவோம் பாருங்க. பார்த்தீங்களா? இதான் SOBAS HOUSE கறி பவுடரில் வைக்கிற குழம்பு சூப்பராக இருக்கும். நீங்களும் வாங்கி வச்சு பாருங்க, சரியா? நச்சன் இருக்கு நண்பர்களே, நச்சண்டு. ஓகே, இப்போ நாங்கள் இறக்குவோமா? சூப்பரான அபரல்லி மீன் குழம்பு ரெடி. இங்கெல்லாம் முட்டை அவிய வச்சிருக்கிறேன், அவியட்டுக்கு. இப்போ சாப்பிட போகிற நண்பர்களே, ஜூட்டும் சாப்பிட வந்துட்டார். வாங்க நாங்கள் தேங்காய் பால் சோறு சாப்பிடலாம். இங்கே பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இப்படி குழையாமல் வரணும். காணுமாயோட்டு?
காணும் காணும் பெரிய பிள்ளை தான் நான் கொஞ்சம்
ஆ, பெரிய பெரிய பிளேட்டு ஃபுல்லாக போட்டால் பேருந்து ஃபுல்லாகிடுவேன் என்ன? அதுங்களா சூப்பராக இருக்குது நண்பர்களே, நீங்கள் செஞ்சு பாருங்க வா. ம், இது வந்து பொரிச்ச மீன்,
வறுவல் பொரியல் இல்லை வறுவல்.
மீன் வறுவல். நாங்கள் முட்டை.
இது கோழி முட்டை.
ஆ ம் ஓகே, இப்போ வாங்கோ சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
இப்போ வாங்க சாப்பிடுவோம். இந்த பீங்கன் ஆக பெருசாக இருக்கும், எங்களுக்கு சின்ன சின்ன சாப்பிட்டு நண்பர்களே ஆக பெருசு மாதிரி இருக்கு என்ன, பழக பழக சரியாகும்.
பழக பழக தெரியாது.
இங்க பாருங்க, சூப்பரான தேங்காய் பால் சோறு.
பழகத்தான் போகணும்.
ம், நல்லா இருக்கு. இங்க பாருங்க முட்டையை. இதுக்கு கறி எதுவுமே தேவையில்லை. இப்படி இப்படியே முட்டையை வச்சு சாப்பிட போகிறோம். நீங்கள் பாருங்க, முட்டையை பிச்சு போட்டு இப்படி வச்சுட்டு சாப்பிடணும். ம், நல்லா இருக்கு. பிரியாணி மாதிரியே இருக்கு நண்பர்களே.
சூப்பராக இருக்கு.
ம்,
கறி ஒன்றும் தேவையில்லை.
மீன் குழம்பு இருக்கு, வேணுமா?
வேணாம், கறி ஒன்றும் தேவையில்லை.
கறியே தேவையில்லை, சும்மா சாப்பிடலாம். மீன் கூட தானே, நான் கொஞ்சம் எடுத்து குழம்பு வச்சுக்கிட்டேன். நிஜாவுக்கு டக்குன்னு நாங்கள் இதை சாப்பிடலாம் தானே. மத்தியானத்துக்கு கணக்காக தான் இன்றைக்கு தேங்காய் பால் சோறு செய்து நான். நீங்கள் பொரிச்ச மீனை பாருங்க, பார்த்தீங்களா? இப்படி மீன் பொரியல் இல்லாட்டிக்கு சிக்கன் பொரியல் அதுகளோட சாப்பிடவே சரி நல்லா இருக்கும்.
ம், சூப்பராக இருக்கும்.
ம், மழை நண்பர்களே, என்ன பாருங்க, அங்கே இருட்டி கொண்டு இருட்டி இருக்கிற வடிவ அங்கால மழையாம்.
இந்த இன்னும் பெய்யல, பெருசாக பெய்யல.
தண்ணி தண்ணி பக்கம் எல்லாம்.
ஆ பின்ன இரவுக்கு தான் பெய்யுது போகுது.
ம் தண்ணி பக்கம் எல்லாம் சரியான மழையா. இங்கே இப்போ இருட்டு இருட்டி கொண்டு வருகுது. ஆனால் இனி பின்னேரம் பிடிக்கும் மழை பாருங்க. என்ன வேறு லெவலா? எந்த கறியுமே தேவையில்லை, பிரியாணி மாதிரியே இருக்கு நண்பர்களே. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க, அதுக்கு பிறகு விடவே மாட்டீங்க. இதே பயணம் போயக்க கூட நீங்கள் இதே மாதிரி செஞ்சு ஒரு பாக்ஸில் கொண்டு போகலாம். வேணா இந்த சாப்பாடு நீங்கள் பயணம் போகக்குள்ள இப்படி செஞ்சு ஒரு பாக்ஸில் போட்டு கொண்டு போகலாம். இதுக்கு கறி எதுவுமே தேவையில்லை. ம் சாப்பிடணும்,
கொண்டு போகணும், சாப்பிடுவோம். கொண்டு
கொண்டு போய் சாப்பிடலாம் நண்பர்களே. அப்படி இருக்கு. கறியெல்லாம் அதுகளை கொண்டு போகாமல் இப்படி கொண்டு போகலாம். தக்காளி சாதம் அந்த மாதிரி என்ன இதே ஒன்று பாருங்க அவன்.
ம் சூப்பராக இருக்கு.
ம் இப்படி மீன் பொரியலோட முட்டையும் வச்சும் சாப்பிட்டு பாருங்க. அப்படிங்க முட்டையும் வச்சுட்டு மீன் பொரியலையும் வச்சுட்டு இப்படி எடுத்து சாப்பிட்டு பாருங்க. ம் ரெண்டு வருஷம் பயங்களே நல்லா இருக்கும் தெரியுமா அப்படி சாப்பிட. ஆஹா ஓஹோ அருமை அற்புதம் அப்படி இருக்கும்.
ஓஹோ, அற்புதம்,
சாப்பிட சாப்பிட அந்த சுவை வந்து சொல்ல முடியாம இருக்கு. நம்ம நாக்குல நவரச நாட்டியம் ஆடிக்கொண்டு இருக்க.
சூப்பர்.
ம் சும்மா ஆடி தூள் மழை வருது,
ஆ ஆ பெய்யக்கூடாது,
போகுத போது மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்கடி அந்த மாதிரி தான்.
நான் மலரக்கூடாது, மேலே கூட.
ஏ அப்படி வருது. ஆனா இனி மழை காலம் தானே என்ன விட்டு அப்படி ஒன்பதாம் மாசம் பத்தாம் மாசம் வந்தா இறந்த ஆத்துமாக்கள் தினம் வந்துச்சுன்னா ஒரே மழையா தான் இருக்கும். ஆனா சூப்பரா இருக்கு நண்பர்களே. நாங்க சாப்பிட போறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டா.
பாய் பாய்.
சூப்பரா இருக்கு நண்பர்களே. இது தேங்காய் பால் சாதம், தேங்காய் பால் சாதம் இல்லைன்னா தேங்காய் பால் சோறு.
நாங்கள் சாப்பிட்டு வாரோம், நாங்கள் சாப்பிட்டு வாரோம்.
ம் மீன் முள்ளு நாங்கள் நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு வரோம்.
மீண்டும் மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.